Good morning friends, welcome to my channel. So today நம்ம எம்டி ஸ்டொமக்கில் ஸோ ஹாட் வாட்டர் குடித்தா நம்மளுக்கு வந்துட்டு என்ன ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, ஸோ வெறும் வயிற்றில் சுடு தண்ணி குடித்தா நம்மளுக்கு வந்து என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான க்ளாசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போர் நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். இதனுடைய அப்ளிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வெறும் வயிற்றில் நம்ம வந்துட்டு தண்ணி நார்மலாகவே மார்னிங் எந்திரிக்கும் போது கண்டிப்பாக எல்லோருமே டீ காஃபிலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஒரு சிலர் வந்துட்டு நார்மல் வாட்டர் குடிப்பாங்க, ஒரு சிலர் வந்துட்டு ஸோ ஹாட் வாட்டர் குடிப்பாங்க, அதுவும் மிதமான சூடில் குடிப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்துட்டு ஸோ ஹாட் வாட்டரில் லெமன் பிழிஞ்சு ஹனி மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க. ஸோ நம்ம வந்துட்டு ஹாட் வாட்டரில் எலுமிச்சை பழம் போட்டு குடித்தா நம்மளுக்கு வந்துட்டு என்ன நடக்கும்னா ஸோ வெயிட் லாஸ் ஆகும். டெய்லி வைஸ் நம்ம குடிக்கணும், உடம்புல இருக்கிற நச்சு எல்லாமே நம்மளுக்கு வெளியேறும். ஸோ இது வந்துட்டு லெமன் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது. ஸோ நார்மலாக வந்துட்டு ஹாட் வாட்டரை எப்பப்போ நம்ம எடுத்துக்கணும்? ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுக்கு தண்ணின்னாவே நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ஆரோக்கியம்தான். ஸோ ஆகாரம் இல்லாமல் கூட தண்ணி குடிச்சே வந்து ஒரு சிலர்லாம் வந்துட்டு உயிர் வாழ்கிறாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தண்ணி வந்து தாகம் இல்லாமல் குடிக்கக்கூடாது. ஸோ தாகம் இருந்தால் நம்ம தண்ணி நிறையா குடிக்கலாம். ஸோ அந்த தண்ணி எப்பப்போ வந்து நம்ம குடிக்கணும், அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ நாம் நார்மலாகவே நைட்டு சாப்பிட்றதுக்கு அப்புறமா சாப்பிடும்போது யாரும் தண்ணி குடிக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஜீரண சக்தியை வந்து ரொம்ப தாமதப்படுத்தும்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஸோ ஆஃப்டர் டின்னர் கண்டிப்பாக ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா ஒரு வெது வெதுப்பான வாட்டர் நம்ம குடிக்கும்போது குடிச்சு நம்ம படுத்தணும் நைட்டு. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு மாரடைப்புன்றது வராமல் நம்மளுக்கு தடுக்கும். ப்ளஸ் ஜீரண சக்தி நல்லா நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய எக்ஸசைஸ் பண்ணுவாங்க இல்லையா? எக்ஸசைஸ் முடிச்சுட்டு வரும்போது ஸோ டம்ளரில் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி குடிப்பாங்க, ஒரு டம்ளர் தண்ணி குடிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்து வெளியே போகும்போதும் தண்ணி குடிப்பாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் நம்ம வந்துட்டு தண்ணி சாப்பிட்றோம்னாக்கா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு 2 டம்ளர் தண்ணி நம்ம குடிக்கலாம். எதுக்குன்னு நல்லா பசி எடுக்கிறதுக்காக. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு மெயினாக வந்துட்டு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிட்ட உடனே தயவுசெய்து டீ காஃபி குடிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ காஃபி நம்மளுக்கு மந்தத்தன்மையை உண்டாக்கும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு ப்ராப்ளத்தை அது நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் ஹாட் வாட்டர் கண்டிப்பாக குடிக்கிறது நல்லது. ஹாட் வாட்டர் குடித்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே ஸோ மழை மூலியமாக வெளியே வந்துடும். ப்ளஸ் அண்ட் டே அன்றைக்கி நம்மளுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கும். நம்மளால் கண்டிப்பாக அது உணர முடியும். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு எல்லா மிஷினோட ப்ராசஸுமே நல்லா ஸ்பீடாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு யூரின் ஃபாஸ்ட்டாக போகிறது மீன்ஸ் அப்பப்போ யூரின் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதன் மூலிமா நம்மளுடைய நச்சு எல்லாமே வெளியே வந்துடும். நம்ம சாப்பிட்றதுக்கு எழுந்ததுலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே நம்ம ஒரு கண்டிப்பாக ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணி குடிச்சிடணும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குளிக்க போகிறோம் இல்லையா? குளிக்க போகும்போதும் நம்ம வந்துட்டு ஒரு குளிக்க போகிறோம், நம்மளுக்கு டைம் தெரியும். அதே மாதிரி சாப்பிட்டுட்டு உடனே குளிக்கக்கூடாது.
சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக ஒரு 1 hour ஆகணும். 1 ஹவருக்கு அப்புறம் தான் நம்ம வந்து குளிக்க போகணும். மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ்னால் இன்னும் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம உடம்போடைய வெப்பநிலை வந்துட்டு நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சீரான வெப்பநிலை. ஸோ மனிதனோட இயல்பு வெப்பநிலை ஸோ 36 டிகிரி செல்சியஸ், அந்த 36.5 or 37 degree Celsius. So அந்த டிகிரி செல்சியஸில் நம்ம ப்ராசஸிங் போயிட்டே இருக்கும். அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஸோ குளிக்க போகும்போது ஸோ உடம்புல தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அப்போ வந்துட்டு நம்மளோட ஈரப்பதம் வந்து வந்துடும். அதனால வெப்பநிலை வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸோ அதனால் சாப்பிட்டுட்டு உடனே குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஏர்லி மார்னிங் குளிச்சுட்டு நம்ம அதுவும் தலைக்கு குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு நம்மளுடைய வெப்பநிலையே சீராக கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு சிலர் ஃபாலோ பண்ண முடியாத சுச்சுவேஷன். ஸோ அது மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு உடனே வந்து குளிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் குளிங்க. ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஸோ தண்ணிக்கு வந்து இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ சாப்பிட்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி வந்துட்டு நம்ம தண்ணி குடிக்கணும். சாப்பிட்ட அப்புறம் ஆஃப் அன் ஹவர் ஆஃப்டர் வந்து நம்ம தண்ணி குடிக்கணும். ஸோ வந்துட்டு நம்ம அதிகமாக சாப்பிட்டு உடனே தண்ணி குடிக்கக்கூடாது, ப்ராசஸ் வந்து டிலே ஆகும். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம வாட்டரோட ப்ரொசீஜர்ஸ் இவ்வளோ இருக்குது, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் கிடையாது, ஸோ தண்ணி தாகம் எடுக்காமல் கண்டிப்பாக நம்ம தண்ணி குடிக்கக்கூடாது. ஸோ அது வந்து ப்ராப்ளத்தை வந்து கண்டிப்பாக அது உண்டாக்கும். எப்பவுமே நம்ம தண்ணி குடிக்கும்போது காய்ச்சி வச்சுட்டு வடிகட்டி, அப்படி இல்லைனாக்கா ஆற வச்சு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம தண்ணி வந்து என்னென்ன மார்னிங் ஏர்லி மார்னிங் நம்ம தண்ணி குடிக்கும்போது வெந்நீர் குடிக்கும்போது என்ன நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். சூடான நீர் குடித்து உடலில் இருக்கிற அந்த நச்சுவே வந்து வெளியே போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜீரண சக்தி செரிமானன்றது நம்மளுக்கு வந்துட்டு நல்லாவே வரும். ஸோ அந்த ஒரு சிலர்லாம் வந்துட்டு ரெஸ்ட் ரூம் மார்னிங் போகவே மாட்டாங்க, மீன்ஸ் டூ டாய்லெட் போகவே மாட்டாங்க, ரொம்ப டிலே ஆகும். ஆனால் வெந்நீர் குடித்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து நம்மளுக்கு வயிறே வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு மீன்ஸ் மலச்சிக்கலை போக்கும். ஸோ நம்ம உடலில் வந்து அந்த அந்த வாட்டர் லெவலை வந்து நம்ம வந்து அதிகரிக்கும், சீராக கொண்டு போகும். ஸோ காலையில் வந்துட்டு ஹாட் வாட்டர் குடிக்கும்போது, அதே மாதிரி காலையில் வெந்நீர் குடிப்பது, அதான் வெயிட் லாஸ் ஆகுறாங்க இல்லையா, அது வந்து வெந்நீரில் லெமன் ஹனி மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க, இல்லை வெந்நீரில் சீரகம் சோம்பு போட்டும் குடிப்பாங்க, இல்லை வெந்நீர் மட்டும் தனியாகவே குடிப்பாங்க. காலையில் எழுந்தோடனே டெய்லி வைஸ் குடிக்கும்போது நம்மளுக்கு அந்த பேட் அந்த கொழுப்பு கரைஞ்சி நம்மளை வந்து எடை லாஸ் ஆக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுனா ஹாட் வாட்டர். ப்ளஸ் வந்துட்டு நம்மளுக்கு காலையில் குடிக்கும்போது அந்த மீன்ஸ் மூக்கடைப்பு, மூக்கு எரிச்சல், ஸோ அதெல்லாம் வந்துட்டு வராமல் இருக்க நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ப்ளஸ் ஹாட் வாட்டரில் கொஞ்சம் உப்பு போட்டு கொப்பளிச்சோம்னா நம்மளுக்கு அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் கூட நம்மளுக்கு கண்டிப்பாக க்யூர் ஆயிருங்க.
ஸோ நம்மளுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் கம்பல்சரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக உடல் வலி வந்து நம்மளுக்கு எதுவுமே பாடி பெயின் எதுவுமே இருக்காது. அன்றைக்கி ஃபுல்லாக டே ஃபுல்லாக நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு தண்ணி கொடுக்கறதுக்கும் ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ காலையில் ஆஃப் அன் ஹவர் பிஃபோராக நம்ம ஒரு 6 மணிக்கு எழுறோம்னா கண்டிப்பாக 6:30 மணிக்குள்ளே ஒரு ஆஃப் லிட்டர் தண்ணி குடிச்சிருங்க. அதுவும் வந்துட்டு நம்ம எழுறதுக்கு 2 ஹவர்ஸ்க்கு ஆஃப்டர் உடனே நம்ம சாப்பிட்றணும். அதுவும் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்துட்டு நம்ம இந்த ஹாட் வாட்டரும் குடிக்கலாம், நார்மல் வாட்டர், ஹாட் வாட்டர் பிடிக்காம நார்மல் வாட்டர் குடிங்க. பட் ஹாட் வாட்டர் ரொம்ப நல்லது. இதுக்கும் ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. என்னென்னா காலையில் வந்துட்டு ஒரு ரொம்ப சூடாக குடிக்கக்கூடாது. நம்மளுடைய குடல் எல்லாமே சாஃப்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ஒரு தண்ணிக்கும் ஒரு வெப்பநிலை இருக்குது, டெம்ப்ரேச்சர்ஸ் இருக்குது. அது வந்து 130 டிகிரி இல்லாட்டி வந்துட்டு 160 டிகிரியில் தான் நம்ம வந்துட்டு அதை வந்து நம்ம குடிக்கணும். ஸோ அதுதான் வந்துட்டு நிறைய பேர் அதுதான் வந்து ஃபாலோ பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர். கண்டிப்பாக வந்துட்டு டீ காஃபி குடிக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏர்லி மார்னிங். ஸோ பெரியவங்களும் குடிங்க, சின்ன குழந்தைங்களும் கொஞ்சம் வார்ம் வாட்டர் மீன்ஸ் கொஞ்சம் மெது வெதுப்பான சூட்டில் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். It's sponsored by Buymote mobile app. Thank you friends.